ஐவன அடிசில் வெவ்வேறு அமைந்தன புற்பால் சொன்றி மொய்வரை தினைமென் சோறு மூங்கில் வன் பதங்கள் மற்றும் கைவினை எயினராக்கி கலந்த ஊன் கிழங்கு துன்ற செய்வரை உயர்ப்ப எங்கும் கலந்தனர் சினவில் வேடர். அந்த கோபத்தின் அடையாளமாக விளங்குவது என்பதனால அந்த வில்லை சொல்லும்போது சினவில் என்று குறிப்பிடுகிறார். ஏன்னா கொலை தொழிலுக்காக பயன்படுத்தப்படுவதனால, அது கொலை செய்யப்படுவது என்பதனால, அதை விலங்குகளை கொன்றாலும் அது கொலை தான். ஒரு மனிதனை கொல்வது மட்டும் அது கொலை அல்ல, விலங்குகளை கொல்வதும் கொலை என்று கருதப்படுவதனால அந்த விலை வில் அம்பு முதலானவற்றை அவங்க கை கொள்வதனால அவர்களை கோபமுடைய வேடர்கள் அப்படின்னு குறிப்பிடுகிறார். சினவில் வேடர் அப்படின்னார். அந்த சினத்தை வில்லுக்காக்கி இருக்கிறார். ஆனால் வி கோபம் யாருக்குரியது? வேடர்களுக்குரியது. சிலை அல்லது அம்பு முதலானவை கோபம் கொள்ளாது. அது எப்படி கோபம் கொள்ளும்? கோபம் உடையவன் கையில் நிற்கும் போது அது பிற உயிரை கொல்லுகிறது. எனவே இது இலக்கண வகையால் அப்படி ஏற்றி செல்வது உண்டு. அதனால் அந்த வில்லுக்கு சினத்தை ஏற்றி சினவில் வேடர் என்று குறித்திருக்கிறார். எனவே கோபமுடைய வேடர்கள் என்ன செய்தாங்க? காப்பு செய்த மாத்திரத்தில் வந்த அனைவருக்கும் அங்கே அமுது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு விழா நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் உரிய உணவு ஏற்பாடு செய்வது உண்டு. அது மாதிரி அங்கே வெவ்வேறு வகைப்பட்ட அந்த உணவுகள் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதான் சொல்றாரு ஐவன அடிசில். இந்த காட்சி நீங்கள் ரொம்ப திறனாய்வு அப்படிங்கிற ஒரு நோக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வியந்து பார்க்க தோணும். ஏன்னா நாம் எப்பவுமே அந்த நோக்கில் புராணங்களை பார்ப்பதில்லை. நம்மளே வரலாற்றை படித்தோம், நமக்கு தெரிஞ்ச கண்ணப்பர் வந்தார் கதை அப்படின்னு அப்படியே அந்த கதையாக படித்து போவதுதான் பழக்கம். நீங்கள் திறனாய்வு அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு ஒரு புரிவதற்காக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆசிரியன் ஒரு கதையை எழுதுகிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எழுதுகிற பொழுது அந்த கதையினுடைய நாயகனை காட்ட வருகிறான். அப்படி வரும்போது அவனுடைய வீட்டை காட்டும்போது என்ன பொருளையெல்லாம் காட்டி கொண்டு வருகிறானோ அந்த பொருளை அவன் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தலைன்னா அது சரியான நாவல் அல்ல.
இது ஒரு இன்றைய நவீன திறனாய்வில் ரொம்ப இன்றியமையாத இடம் அது. அப்போ என்னென்ன பொருள் நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக ஒரு விவசாயி அப்படின்னு வைத்துக்கொண்டீங்கன்னா அப்படி காட்டும்போது ரெண்டு மாடு கட்டியிருக்கிறாங்க, ஒரு ஏர்கலப்பை இருக்கிறது, ஒரு டிராக்டர் இருக்கிறது, அப்படியே பக்கத்தில் அதுக்குரிய வண்ணமாக சில என்ன வெவ்வேறு பொருள் இதெல்லாம் அப்படியே காட்டிக்கிட்டே போய் இந்த நாயகன் ஒரு உழவு தொழில் செய்பவன் அப்படின்னு காட்டுனா அதோட காட்டினா போதும்னு முடிச்சிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நாயகன் அந்த எருதை பூட்டி உழுகிற காட்சியும் காட்டணும். அப்படி காட்டலைன்னா அது உரிய நாவலாக ஆய்வு செய்பவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. காட்டப்படுகிற பொருள்லாம் பயன்பாட்டுக்கு வரணும். ஒரு துப்பாக்கியை காட்டியிருந்தாங்கன்னு என்ன பண்ணும், அந்த துப்பாக்கியை ஏதாவது ஒரு இடத்துல அவர் பயன்படுத்தியதாக காட்சி வரணும். அப்படி வரலன்னா அந்த கதைக்களம் சரியாக அமைக்கப்படவில்லை, அல்லது காட்டிய பொருளை அந்த நாயகன் சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிற குற்றம் வந்துடும். இது எவ்வளோ பெரிய இன்னைக்கு நாம் பார்க்கிற திறனாய்வு எப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் பார்க்கிற திறனாய்வு. சேக்கிழார் பெருமான் கொடுத்தது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கொடுத்துருக்கிறார். ஏழு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே கொடுத்த நூலில் நம்ம முதல்ல பார்த்தோம் இந்த உடுப்பூர் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டும்போது அப்படியே யானை தந்தத்தில் இருக்கிற வேலி, அப்படியே உள்ளே நுழைஞ்சிங்கன்னா பாறை இருந்துச்சு, அந்த பாறையில் மலை நெல் காய போட்டிருந்தாங்கன்னு காட்டினார். காட்சி நினைவுக்கு இருந்தால் நீங்கள் நினைவுபடுத்தி பார்த்து கொள்ளலாம். அப்புறம் தான் அந்த மரம் இருந்துச்சு, அதில் வார்கள் தொங்கிக் கொண்டு இருந்தன, வேட்டை நாய்கள் கட்டப்பட்டிருந்தன, பார்வை விலங்குகள் கட்டப்பட்டிருந்தன. அப்புறம் பெண் குழந்தைகளும் சிறு வேடவர்களுடைய சிறுவர்களும் சிறுமிகளும் அவரவர் நிலைக்கு ஏற்றாற் போல பார்வை விலங்குகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்புறம் கொல்லு ஏறி குத்துன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் காட்டி தான் இதுதான் நம்முடைய தலைவருடைய வீடு அப்படின்னு நாகனை கொண்டு வந்து காட்டினார். இப்போ நீங்கள் அந்த காட்சியில் என்னெல்லாம் பார்த்தீங்களோ அதெல்லாம் பயன்பாட்டுக்கு வரணும். அந்த தொங்கிக் கொண்டிருந்த வார் அப்படிங்கிற வலை இருக்கு பாருங்க, அது பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அங்கே கட்டி இருந்த செந்நாய், அதாவது வேட்டை நாய் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. பார்வை விலங்குகள் பின்னே வய பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அந்த சண்டை போட்டு வேடர்கள் இப்போ வேட்டை தொழிலுக்கு போகும்போது கூட்ட கூட்டமாக வரப்போகிறாங்க. இப்போ இதெல்லாம் காட்டிட்டு போகும்போது அந்த நெல்லை காட்டினாரே ஒன்றும் சொல்லலையே நீங்கள் நினச்சிடக்கூடாது. அந்த நெல் தான் இப்போ எங்கேவா இருக்குது, சோறாக நிற்கிது. அந்த மலை நெல் இப்போ சோறாக நிற்கிது. இது இதுதான் நவீன திறனாய்வு. அது வந்து இன்னைக்கு நீங்கள் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு நூல் இந்த பெரிய புராணம் என்பதை நீங்கள் ஆழமாக சிந்திப்பதற்காக இது நம்ம தமிழ் அப்படிங்கிற ஒன்றை நுட்பமாக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தேவை. நாம் அவ்வளோதான் நுட்பமாக படிக்கிற இடத்துல நமக்கு வரலாறு தெரிஞ்சால் போகிறோம், கண்ணப்பருடைய அன்பை விளங்கிக்கிட்டால் போதும் அப்படின்னு நம்ம பார்க்கிற இடத்துல நாம் இருக்கிறோம். ஆனால் அன்பை மட்டுமே விளங்குவதில்லை, ஒரு நூலுக்குரிய ஒரு இலக்கியத்தினுடைய தரம் அப்படிங்கிறது பெரிய புராணத்தில் கொட்டி கிடக்கிறது. நீங்கள் பார்க்கிற பார்வையில் என்ன வேண்டுமோ அத்தனையும் அதுக்குள்ளே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் இந்த இடத்துல ஒரு கூடுதல் செய்தியாக நினைவில் வைத்துக்கொள்ளும். அதனால் ஐவன அடிசில், அந்த பாறை முண்டில் காய வைக்கப்பட்டிருந்த உலர்த்தப்பட்டிருந்த நெல், அதை எடுத்து சோறாக்கி இருக்கிறாங்க. ஐவன அடிசில் வெவ்வேறு அமைந்தன புற்பால் சொன்றி அப்படின்னார். அதாவது உணவு வகைப்படுத்தப்படுவது. அதனால் அடிசில் அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார், சொன்றி அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். மொய் வரை திணை மென் சோறு, திணை சோறு. திணை என்பது பொடியாக்கி தேனோடு கலந்து தேனும் தினைமாவும் மலைவாழ் மக்களுக்கு இன்றியமையாத ஒரு உணவு. அதுவே திணையையே சோறாக்கி கொண்டு உண்ணுவதும் வழக்கம். இப்போ நாம் இன்னைக்கு கொஞ்சம் அப்படி திரும்பி பார்ப்போம் அப்படின்னு சில நேரங்களில் சிறுதானிய உணவு வகைகள் அப்படின்னு இன்றைக்கி திணைச்சோறு சாப்பிட்றோம், திணையில் பொங்கல் வைத்து சாப்பிட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம பின்னோக்கி போகும்போது அதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதனால் திணை மென் சோறு அப்படின்னு சொல்கிறார். மொய்வரை மலைப்பகுதியில் விளைகிற அந்த திணை, அதை சோறாக்கி அங்கே அந்த அடிசில் என்று சொல்லக்கூடிய நெல்லை அடிசில் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக அந்த மலை சொல்லக்கூடிய நிலை, அதாவது மலை மீது மழையினால் வளர்கிற நெல், அதனால் மலை நெல் என்று சொல்ல ஐவன அடிசில் வெவ்வேறு அமைந்த அந்த வெவ்வேறு வகைப்பட்டு அதில் அமைந்தன புற்பால் சொன்றி மொய்வரை தின் திணை மென் சோறு மூங்கில் வன் பதங்கள், பதம் அப்படின்னு ஒரு சொல். அப்போ ஒரு நாலு சொல் இங்கே பயன்படுத்துகிறார். அடிசில், கொன் சொன்றி, சோறு, பதங்கள். இன்றைக்கும் பதார்த்தங்கள் நம்ம பயன்படுத்துகிற சொல்லில் இருக்குது. ப பதார்த்தங்கள்லாம் தயாராகிடுச்சா, பசி ஆறிட்டீங்களா, பதார்த்தம்லாம் தயாராகிடுச்சா அப்படிங்கிற அந்த பதார்த்தங்கள் தான் பதம் அப்படிங்கிற சொல்லால் இருக்குது. இப்படி அந்த மலைவாழ் மக்களாகிய வேடர் கூட்டம் அவங்களுடைய கைவினை தொழிலாளர்களால் அதில் நல்ல தொழில்நுட்பம் மிக்கவர்கள் அந்த உணவை சமைத்து அந்த விழாவுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறாங்க. கைவினை எயினராக்கி கலந்த ஊன் கிழங்கு துன்ற. எனவே ஊன் என்று சொல்லக்கூடிய மாமிசமும் கிழங்கு அதுவும் அங்கேயே இருக்குது. இவையெல்லாம் கலந்து அவங்க உணவு உட்கொள்கிறார்கள். எப்படி உட்கொள்ளுகிறார்கள்னா அவர்களையும் உணவையும் பிரிக்க இயலாது, அவ்வளவு விரும்பி அந்த உணவை சாப்பிட்றாங்களாம். செய்வரை உயர்ப்ப எங்கும் கலந்தனர். எங்கே கலந்தனர்? அந்த ஊன் சோறு அடிசில் முதலானவற்றில் கலந்தனர். நீங்கள் ஞானசம்பந்தர் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா உமையம்மை இறங்கி வந்தாங்க, பாலை சுரந்தாங்க, சிவஞானத்தை கலந்து பொற்கிண்ணத்தை வச்சு உண் என்று உமை ஊட்டம்பர். எது? பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிபுர தானேனை ஆண்டவர். அவரே சொல்லிட்டார், எங்கள் அப்பா கோவிச்சுக்க எனக்கு அம்மா வந்து பால் சோறு ஊற்றுனாங்க, பால் ஊட்டியது தான். அந்த பாலை சொல்லும்போது அடிசில் அப்படின்னு பயன்படுத்தினார். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாத, அந்த அடிசில் தான் ஐவகை அடிசில் அந்த சொல் இருக்கிறது. அதுபோல் இவையெல்லாம் வைத்து உணவு கொடுத்தாங்க. இது மட்டுமல்ல, வெவ்வேறு வகைப்பட்ட உணவுகள். ஏன்னா அரசர் வீட்டில் நடைபெறுகிற விழா, நாம் ஒன்றும் இல்லாத ஆட்களே நம்ம விழா நடத்துகிறோம்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முப்பது நாற்பது ஐட்டம் சாப்பாடு போட்டால் தானே இலை பூரா அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ இலை பூரா வச்சிடணும் அப்படின்னு தானே நம்ம சமையல்காரை கூப்பிட்டு உட்காந்து, இங்கே வாயா, இது வரைக்கும் எத்தனை ஐட்டம் போட்டுக்கிற? ஐயா ஒரு முப்பது ஐட்டம் போட்டிருப்பேன், நம்ம கல்யாணம் முப்பத்தஞ்சு ஐட்டம் போடு, இன்னும் அஞ்சு ஐட்டம் ஏதாவது சேர்த்திக்க போடு முதல்ல. அப் இப்படித்தான் நம்ம பேச பழகிறோமே ஒழிய சாப்பிடுவாங்களா இல்லையா அதெல்லாம் ஆராய்ச்சியெலாம் இல்லை. நம்ம அந்த கல்யாணத்துக்கு போனோம் ஐயா, இலை பூரா வச்சுருந்தாங்க, என்னமோ கலர் கலராக இருந்துச்சு, என்ன இருந்துச்சு அது என்னமோ அத்தனை வச்சுருக்கிறாங்க, எத்தனை சாப்பிட போகிறோம் நினச்சி பாருங்களேன். நமக்கு நல்லா சா சாப்பிட்டுட்டு ஒரு மாதத்துக்கு சேமித்து வச்சுக்கலான்னா பிரச்சனையே இல்லை. இந்த கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு மாதத்துக்கு கம்முன்னு உட்காந்துக்கலாம். அப்படி ஒன்றும் இல்லையே, இறைவன் அப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்கல. அப்போ அந்த அந்த ஒரு வேளைக்கான தான் எடுத்துக்கொள்ள முடியும், கூடுதலாக ஒரு வேளை சாப்பிட முடியாது, ஒரு வேளை சாப்பிடாமல் இருக்க முடியாது. இதுதான் நமக்கான வயிற்றினுடைய தன்மை. அப்போ அளவுக்கு பசிக்கு உணவு கொஞ்சம் மிஞ்சி கொஞ்சம் ருசிக்கு சாப்பிட்லாம், தவறில்லை. ஆனால் நம்ம செய்கிற அத்தனையும் என்னவா இருக்கிறது? நான் எவ்வளவு செல்வாக்கு மிக்கவன் பார்த்தியா, நம்ம கல்யாணத்தை எவ்வளோ போட்டாங்க பார்த்தியா அப்படின்னு எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக போடுறோம்.
இருக்குது என்பதை காட்டுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. ஆனால் நம்ம எந்த வழியை கையாளுகிறோம்னு கேட்டால் வீணாக போகிற இடத்துல கொண்டு போய் கையாளும். இன்னைக்கு கொண்டு அந்த அந்த இலையை கொண்டு போகிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை கிடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். எத்தனை இப்போ நம்ம உழைத்தது யாருக்காக? நாம் நல்லா வாழ்வதற்காக உழைக்கிறோம், நம்ம குழந்தைகள் நன்றாக இருப்பதற்கு தான் உழைக்கிறோம். ஆனால் இது எப்படி ஆகிப்போச்சு, அடுத்தவங்க என்ன பண்ணு சொல்லணுமோ அதுக்காக உழைச்சி உழைச்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்ன வாழ்ந்து வருகிறீர்கள்? அது ஒரு அடிப்படையான ஒரு சுவையான நல்ல உணவு கொடுத்தா போதும் அப்படிங்கிற அறிவிலிருந்து நம்ம விலகி நிறைய வைக்கணும் அப்படின்னு வந்துட்டோம். அப்போ நமக்கான நிலையில் ஒரு அரசர் வீட்டு விழா எப்படி இருக்கும் அப்படின்னா மேலே சொல்லப்பட்டு மல்ல கீழே ஒரு பட்டியல் கொடுக்குறார்.